அன்பிற்கினியவர்களே வணக்கம். மா சுரேஷோடு ஒரு நிமிடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ சமீபமா ஒரு ஒரு பத்து நாட்களுக்குள்ள இருக்கும்னு நான் நினைக்கிறேன், எனக்கு இந்த எண்ணுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அந்த அழைப்புல எனக்கு தெரிஞ்சவர் தான் பேசினாரு. அவர் கொஞ்சம் சோகமா பேசினார். என்னன்னா, அவருக்கு குறிப்பிட்ட அந்த கியூஆர் கோடு மாதிரி ஒன்று அனுப்பிட்டு போலீஸ் யூனிஃபார்ம்ல இருக்கிற மாதிரி புகைப்படத்தையும் அனுப்பிட்டு, ஒரு இந்த கியூஆர் கோடுக்கு இந்த கணக்குக்கு நீங்க சீக்கிரமா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அனுப்புங்க, இல்லாட்டி உங்களுக்கு உங்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாநிலத்தில் இருக்கிற எல்லா மாவட்டங்களில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல உங்களுக்கு எதிராக புகார் கொடுத்துருவோம். என்ன புகார், நீங்க என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னாக்கா, நீங்க உங்களுடைய செல்போன் கருவியில ஆபாச காட்சிகளை பார்த்தீங்க, அதனால உங்களுக்கு எதிராக நாங்க வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க போறோம். அப்படிப்பட்ட நடவடிக்கையிலிருந்து நீங்க தப்பிச்சுக்கணும்னா இந்த கியூஆர் கோடு இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், அதுவும் ரவுண்டா இல்லை இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அது மாதிரி ஏதோ வருதுங்க, அந்த அவ்வளவு பணம் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு கேட்டு போலீஸ் ட்ரெஸ்ஸோட ஒரு ஆள் போட்டோ போட்டுலாம் கேட்டு செய்தி வந்ததா அவர் சொல்லி அவர் பயந்து போய் என்னை அணுகிறார். முதல்ல இதுக்கு நான் வழிகாட்டுதல் கொடுப்பதற்கு முன்னாலேயே அவரை கேட்டேன், நீங்க அப்படிப்பட்ட ஆபாச காட்சிகளை ஏதாவது நீங்க பதிவிறக்கம் பண்ணி பார்த்தீங்களா அப்படிங்கிறதான் என்னுடைய முதல் கேள்வி. அதுக்கு அவருடைய பதில், அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, ஆஹ் ஒரு மணமகனுக்கு மணமகளை ஆஹ் தேவைங்கிறதுனால அதை தேடினேன், அப்போ சில புகைப்படங்கள்லாம் வந்துச்சு, பெண்கள் படங்கள், அது வந்து ஆபாசமும் இல்லை, பொண்ணு பார்க்கறதுக்காக தேடினதுக்காக வந்ததுன்னு. அவரு என்கிட்ட சொன்ன பதில்ல முழுமையான உண்மை இருக்குதா இல்லையா என்பது வேறு செய்தி, அவர் உண்மையாவே ஆபாசத்தை பார்த்தாரா இல்லையா என்பது வேறு செய்தி. ஆனால் இங்கே போலீஸ் போல காக்கி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு நம்பர் அனுப்பி இதுக்கு இவ்வளவு தொகையை நீங்க அனுப்புனாதான் உங்களை சட்டத்திலிருந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கையிலிருந்து விடுவிப்போம், அப்படி இல்லாவிட்டால் உங்கள் மீது அனைத்து காவல் நிலையங்களிலும் வழக்கு தொடரப்படும்னு போடுறாங்கன்னா அது எந்த வகையில அப்படி வரும்போதே அது போலியான செய்தி என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டாமா? எப்படி போலியா இருக்க முடியும்னா, உண்மையிலேயே ஒரு குற்றவாளிக்கு இப்படிப்பட்ட செய்தி அனுப்புனா வீட்டுக்கே வந்து அவங்க முதல்ல சம்மன் கொடுத்துட்டு அல்லது கைது பண்ணிட்டு போயிட்டு நடவடிக்கை எடுக்கணும். அதுதானே போலீஸினுடைய கடமை, சரிங்களா? ஆனால் அதுல அப்படியும் சொல்றாங்க, நீங்க மட்டும் இவ்வளவு ரெண்டு நாளைக்குள்ள இவ்வளவு ரூபாய் அனுப்பாவிட்டா நேரடியா உங்க வீட்டுக்கு வந்து கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சட்டப்பூர்வமான நடவடிக்கையில தப்பிச்சுக்கணும்னா இவ்வளவு ரூபாய் அனுப்புங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும், எல்லாருக்கும் இப்ப பரவி கொண்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது என்ன நீங்க போட்டு சொல்லணும். அதுக்கப்புறமா என்னுடைய வழிகாட்டுதல், இதையெல்லாம் நீங்க நம்பாதீங்க, ஒருவேளை ஒருவேளை நீங்க அப்படி தவறு செய்திருந்தால் அப்படிப்பட்ட தீமையான பாதைக்கு போகாதீங்கிறது என்னுடைய ஆலோசனை. அது இருக்கட்டும். ஆனால் தவறு செய்கிறவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறவர்கள் இப்படி பேரம் பேசி நீ எனக்கு இவ்வளவு பணம் கொடுத்தா உன் மேல வழக்கு தொடு தொடுக்காம விட்டுறேங்கிற மாதிரி பேரம் பேச மாட்டாங்க. அதுவே ஒரு போலியான செய்தி. ஆகவே இந்த சம்பவத்திலிருந்து நம்முடைய வழிகாட்டுதல், தவறான செய்கையில யாரும் ஈடுபட வேண்டாம், அது கடந்து போட்டோம். அப்படி யாராவது செய்தி அனுப்பி பணம் எவ்வளவு கட்டுங்கன்னு கேட்டா அதை நம்ப வேண்டாம். அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொள்வதற்கு பல வழிகள் இருக்குது. அதுவும் குறிப்பா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஒன்னு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் கொடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் தொடர்பு கொண்டு பேசுங்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக கூடுதல் விழிப்பாக இருப்பது சரி. தவறான பாதையில் போகாமல் இருப்பது இன்னும் அதை விட மேலான வழி என்கிற, அப்படி தவறாவே போவாதவனுக்கு கூட தானே இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் அனுப்பி பணம் சம்பாதிக்க முயற்சி செய்கிறார்கள். அதைத்தான் அந்த சைபர் குற்றங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். விழிப்போடு இருப்போம், எதிலையும் சிக்கிக்கொள்ளாம பணத்தெல்லாம் இழந்துராம கூடுதல் விழிப்பாக இருக்க வேண்டும் என்கிற காரணத்துக்காக இந்த பதிவை வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம். வேறு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.